Sri Kuberan TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ K.S. ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 25/9/2023 முதல் 1/10/2023 வரலும் உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் இருக்குன்னு பார்ப்போம். முதல்ல கோல்சாரம் எப்படி இருக்குது, அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ தினங்கள், சந்திராஷ்டம ராசிகள் எந்தெந்த ராசிகளுக்கு இருக்குது அப்படின்றத பார்ப்போம். முதல்ல கோல்சாரம் என்ன அப்படின்னு பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குருவும் ராகுவும், நான்காம் இடமான கர்க்கடகத்தில் சுக்கிர பகவான், புத பகவான் அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடிய சிம்மத்தில் இருக்க, சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் கன்னியிலையும், துலாத்துல கேதுவும், மகரத்தில் வக்கரகதியில் சனி பகவானும் இருக்கா. இந்த வாரம் உத்திராட நட்சத்திரம் நாலாம் பாதத்திலிருந்து, அதாவது சந்திர பகவான் மகர ராசியிலிருந்து பரணி நட்சத்திரம் வரலும் போறார். 1ஆம் தேதி ராத்திரி ஒரு 11:15 11:30 மணிக்கு பரணி நட்சத்திரம் போயிடுறார். இது மேஷ ராசியில வருது. இது இந்த வாரத்தினுடைய கோல்சாரமாக இருக்கு. இந்த வாரத்தில் வரக்கூடிய பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 27ஆம் தேதி அன்னைக்கு புத பகவான் சிம்மத்திலிருந்து கன்னியா ராசியிலையும் ஆட்சி பெற்று போறார். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா கன்னியா ராசிக்கு போய் ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். மூல திரிகோணத்தில் இருக்க 30/9 அன்னைக்கு பார்த்தோம்னா சுக்கிர பகவான் கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு வரும். அதனால சிம்மம் அதீதமாக சுபத்துவம் அடைகிறது. ஏன்னா குரு பகவானால் பார்க்கப்படுறதும் சிம்மத்திலேயே சுக்கிர பகவான் இருக்கிறதும் பெரிய ஏற்றம். சிம்மாதிபதியான சூரிய பகவான் ஆட்சி பெற்ற புதனோட இருக்கிறதும் பெரிய விசேஷம். சரி, இந்த வாரத்தில் பார்த்தோம்னா என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படின்னா, இந்த வாரத்தில் திங்கட்கிழமையே ஏகாதசி. இந்த ஏகாதசியை பாப்ப அங்குச ஏகாதசி அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய சுக்லபக்ஷ ஏகாதசியை பாபங்குச ஏகாதசி அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த ஏகாதசி இந்திராதி தேவர்கள் எல்லாமும் இந்த ஏகாதசி விரதம் இருக்கிறதா ஒரு இது. ஏன்னா அவர்களுக்கு எல்லா விதமான சம்பத்துகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. 27ஆம் தேதி அன்னைக்கு பிரதோஷ காலம். சிவபெருமானை நந்தி தேவர் கொம்பு மூலியமாக வழிபடுவதன் மூலியமாக எல்லா விதமான தோஷங்களும் நீங்கக்கூடியது. பிரதோஷ கால விரதமும் இருக்கும். பிரதோஷத்துக்கு சாயந்தரம் போய் கண்டிப்பாக ஒரு 5:45லேருந்து 6 மணி 6:15 மணிக்குள்ள சிவபெருமானை அந்த தீபாராதனை தரிசித்து வர்றது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். 29ஆம் தேதி பௌர்ணமி. 30ஆம் தேதி அன்னைக்கு மகாலய பட்சம். மகாலய பட்சம்ன்றது பட்சம்னா 15 நாள். அந்த 15 நாள் பௌர்ணமி அடுத்த நாளான பிரதமையிலிருந்து ஆரம்பித்து அமாவாசை வரலும் போகும். 15 நாள் போகிறது. எல்லாம் தேய்பிரையில் வரும். இந்த காலகட்டத்தில் முன்னோர்களுக்கு கொடுக்க வேண்டிய திதிகளை கொடுக்கறதும் செய்ய வேண்டிய கர்மாவை செய்வதும் நிச்சயமாக பண்ண வேண்டிய கடமையில் ஒன்று. இதன் மூலியமாக உங்களுக்கு குல விருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் ஜாதகத்தில் எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, பிறக்கக்கூடிய குழந்தைக்கு 5ஆம் பாவம் 9ஆம் பாவம் லக்னமும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடியதாக இருக்கும். இதெல்லாம் பண்ணிட்டே வந்துடலாம். இல்லைன்னா அந்த 1 5 9 பாவங்கள் கெட்டு போகும். அதாவது சுபர்களோ அசுபர்கள் பார்க்க, சுபர்கள் லக்னாதிபதி மறைஞ்சு போக, அதன் மூலியமாக பிரச்சனை வர, இதெல்லாம் வரக்கூடியது 1 5 9 மறைஞ்சு போகக்கூடியதோ நீச்சப்படக்கூடியதோ இல்லைன்னா அசுபர்கள் போய் உட்கார்றதோ அந்த மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி கர்மாக்கள்லாம் பண்ணும்பொழுது முன்னோர்கள் உங்களுடைய மூதாதையர்கள் உங்கள் வீட்டிலேயே இருந்து ஆசீர்வதிக்கிறதுனால உங்களுக்கு நல்ல ஏற்றம் கிடைக்கும் அப்படின்றது காலம் காலமாக வழிபட்டு வரக்கூடிய விஷயம். சரி, மாலையபட்சம் அப்படின்னு சொல்லக்கூடியதுனால தகப்பன் தாய் இல்லாதவர்கள் திதி கொடுக்க வேண்டியது கண்டிப்பாக அருகில் இருக்கக்கூடிய புரோகிதர்களை கேட்டு அதற்கேற்ற மாதிரி திதி கொடுக்கறது நல்லது. சரி, இந்த வாரம் யார் யாருக்கு சந்திராஷ்டமம்னு பார்ப்போம். இந்த வாரம் மகர ராசியில் வந்து சந்திர பகவான் இருக்கிறதுனால மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது. மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி இந்த 4 ராசிக்கு சந்திராஷ்டம காலமாக இருக்கு. சரி, என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கு. உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. சரி, இந்த வாரம் 25/9/2023 முதல் 1/10/2023 வரை உண்டான காலங்கள் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம்.
துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிர பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கார். இந்த வாரம் பார்த்தேனால் சுக்கிர பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்துலேருந்து 30ஆம் தேதி அன்னைக்கு வந்து உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு வந்துடுறார். 11ஆம் இடத்துல ராசிநாதன் வர்றது மூலியமாக எந்த ஒரு தோஷமும் அற்ற நிலை இருக்கும். அதுவும் வந்து அதீத சுபத்துவம் பெறுறது சிம்மம். அதாவது பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 11ஆம் இடத்துல இருந்த புத பகவான் 12ஆம் இடத்துல ஆட்சி பெற்று போகிறார். 12ஆம் இடத்துல போகும்பொழுது பார்த்தேனால் சூரியன் செவ்வாய் இவர்களோடு இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு சமசப்தமத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால கண்டிப்பாக திருமண பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக இரண்டாவது திருமணமும் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா 11ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கார், குரு பகவானாலும் பார்க்கப்படுறார். உங்களுடைய ராசியையும் குரு பகவான் பார்க்கறது நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்குது. பணத்திற்கு தடை இல்லை, பண வரவு அபரிமிதமாக இருக்கும். ரெண்டாம் அதிபதியும் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வெளிநாடு வெளியூர் சம்பந்தமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரும். வெளிநாட்டுக்கு போக வேண்டிய கட்டாயம் வரக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 3ஆம் இடத்தையும் வந்து குரு பகவான் பார்க்கறதுனால முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் அதிபதி அப்படின்றவர் வந்து உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி சந்திர யோகத்தோடு, அதாவது புணர்ப்பு யோகத்தோடு இருக்கார். அந்த காலகட்டத்தில் வந்து உங்களுடைய ராசிநாதன் 10ஆம் இடத்துலேருந்து பார்க்கறதுனால புதிய வண்டி வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர வந்து இந்த இது அதாவது இந்த வேர்க்கடலை கொல்லைன்னு சொல்லுவோம் இல்லையா, வேர்க்கடலை, வயக்காடு இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கலைத்துறையில் இருக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதுவும் வந்து ஆடை ஆபரணம் பின்னல் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். இதை தவிர வந்து கார்மெண்ட் ஃபேக்ட்ரி வச்சிருவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 5ஆம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிறார். அதாவது 4ஆம் இடத்துல சந்திர பகவான் 26ஆம் தேதி சாயந்தரம் 6:30 மணி வரலும் இருக்கார். அதற்கு பிறகு 5ஆம் இடத்துக்கு போகிறார். 5ஆம் இடத்துல போகும்பொழுது 10ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல போகிறது பெரிய விசேஷம். ஏன்னா உங்களுக்கு வந்து புதிய பதவி, புகழ், அந்தஸ்தெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதுசாக வந்து கௌரவம் வரும். புதுசாக வியாபாரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த வாரம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது 28ஆம் தேதி ராத்திரி 9:30 9:30லிருந்து 30ஆம் தேதி ராத்திரி 12 மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தேனால் பௌர்ணமி யோகம் அமையிறது. இவ்வளோ நாள் வேலை தேடிட்டு இருந்தவாளுக்கெல்லாம் இது ஒரு ஜாக்பாட்டான காலம். நிச்சயமாக வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி இருக்கும். வேலை செய்கிற இடத்துல நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். கவலைப்பட தேவையில்லை. எதை தொட்டாலும் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய கடன் வாங்குவீங்க, வண்டி வாங்குவீங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல சந்திர பகவான் வரார். அதாவது குரு சந்திர யோகம் அமையிறது பெரிய விசேஷம். 10 7 சம்பந்தப்படுறது. எதிர்பாலினத்தவர் மூலியமாக புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மாற்று மதத்தினர் வேற்று மதத்தினர் மூலியமாக திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரம் துளாராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான மாற்றமான வாரமாக இருக்கு. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த இதுக்கு பஞ்சவடிக்கு போய் சேவிச்சுட்டு வாங்க. அதாவது திண்டிவனத்துலேருந்து பாண்டிச்சேரி போகிற வழியில் ஆஞ்சநேயர் கோவில் இருக்குது. அதில் பஞ்சவடின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த ஆஞ்சநேயரை போய் சேவிச்சுட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அப்படின்றத சொல்கிறோம். பெரிய மாற்றமும் இருக்கும் அப்படின்றதையும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.